பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் மீனத்திலும் கடைசி ரெண்டு வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் இரண்டு வாரம் மேஷத்திலும் கடைசி ரெண்டு வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி மூன்று வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி, இது வைகாசி மாதம் இல்லையா, ரிஷப மாதம். அதாவது ரிஷபத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த வைகாசி அப்படின்னு சொன்னாலே சூப்பர். அப்போது ராசிநாதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் பாருங்கள். பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டார், ராசிநாதன் பத்தில் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார். பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவானும் அங்கே தான் இருக்கார். பத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்குது பாருங்கள். பட் அதிகமாக ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் முழுவதும் இருக்கக்கூடியது குரு சூரியன். இந்த புதன் கடைசி ரெண்டு வாரம் இருக்கார். முதல் ஒரு வாரம் சுக்கிரன் மேஷத்தில் இருக்கார். ப பத்தாம் இடத்துல கடைசி மூணு வாரம் பத்துக்குடைய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. இப்போ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருப்பது, அதுவும் இத்தனை கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருப்பது என்பது தொழிலில் ஒரு டைனமிக்காக, அதாவது கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணி தொழிலில் இன்வால்மெண்ட், உங்கள் சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் அத்தனையும் தொழில் உத்தியோகத்தை பற்றி தாங்க இருக்கும். அப்போ அதில் அதை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா நீங்கள் அதிலேயே ஊறி ஊறி இன்வால்மெண்ட்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ தொழிலில் நல்ல சம்பாத்தியத்தை நல்ல ஒரு சக்ஸஸை பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சக்ஸஸை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எது எப்படி இருந்த போதிலும் ராசியை சனி பகவான் பார்க்கிறார். இப்போ ராசியை சனி பகவான் பார்த்தா என்ன அப்படின்னா, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. ஐயோ எப்படி ஆகிடுமோ, ஏதாயிடுமோ, ஸோ குரு வேறு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார், பதவி பறி போயிடுமோ, பதவி ஆட்டம் காணுமோ, நம்மளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுருவாங்களோ, நமக்கு எதாவது தேவையில்லாத யாராவது டிஸ்டர்ப் பண்ணுருவாங்களோ, இல்லை தொழில் இடம் மாற்றுமோ அப்படின்னு எதை தொழிலை மாற்றி அமைக்கணுமா அப்படின்னு பலவாறு சிந்தனைகள், டென்ஷன். நீங்களே நீங்களே பேசிப்பீங்க, டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏன்னா ச ராசியை குரு பார்த்தா கோடி நன்மை. இது நாள் வரைக்கும் குரு பார்த்துச்சு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இருந்தது. இப்போ சனி பார்க்குறார், அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு ஒரு எண்ணமே உங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா ஒரு விசித்திரமான சனி பார்த்தாலே, அதுவும் சூரியன் வீட்டை சனி பார்க்குதுன்னு சொன்னால் ரொம்ப டென்ஷன், பரபரப்பு, மந்திச்சு விட்ட ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கேது இருந்து யாரும் பார்க்கல, குரு பார்க்கலன்றதால இந்த சிம்மராசி அன்பர்களை நல்லா குடும்பத்தை நல்லா பிரித்தார் இந்த கேது பகவான். கணவன் மனைவி என்னதான் அந்யோன்யமான க தம்பதியராக இருந்தாலும் க குடும்பத்தில் நிறைய சண்டை வந்தது, பிரச்சனை வந்தது. அவங்க பங்குக்கு அவங்கவுங்க சண்டை போட்டாங்க, அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிருந்தது. ஆனால் இப்போ அதே கேது அங்கே தாங்க இருக்கிறாரு, ஆனால் குரு பார்க்குறாரு. இப்போ பாருங்கள், அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி போச்சு. இப்போ பாருங்கள், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல சென்று விட்டு வர முடியும். அதாவது விருந்தினருடைய வருகையாலும் வீடே கலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். தொழில் ரீதியாக மட்டுமல்ல, உத்தியோக ரீதியாக மட்டும்தான் வருமானம் என்று நினைக்காதீர்கள். பணம் பல வகையில் வரும். அது நீங்கள் வந்து ஏதாவது பிள்ளைங்க வருமானம் அவங்க சம்பாதிச்சு கொடுப்பாங்க, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், எங்கேயாவது நீங்கள் காசு பணம் போட்டிருப்பீங்க, அது மூலமாக ஏதாவது ஒரு ஃபண்டில் போட்டிருப்பீங்க, அதில் ஒரு வருமானம், ஒரு பேங்க்கில் கூட போட்டிருக்கலாம், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இப்படி பலவாறாக உங்களுக்கு வண்டி வாகனங்கள் அசையா, அதாவது அசைய சொத்து மட்டும் இல்லை, அசையா சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுலேயும் வருமானம், அசைய சொத்துக்களான வண்டி வாகனங்கள் மூலம் வருமானம், இப்படி பல தரப்பட்ட வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம்.
இது அப்போ வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பு. ஆசிரியர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். வழக்கறிஞர் நல்லா ஆர்குமெண்ட் பண்ணி அவங்க கோ கோர்ட்டில் வந்து நல்ல பேர் கிடைக்கும், அவருக்கு ரேட்டிங் கிடைக்கும். ஜோசியருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்கிறதெல்லாம் பலிக்கும். இப்படி உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. மூணாம் இடத்து அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் முடிந்தான் நல்ல நிலையில் இருக்கான். இப்போ இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. நாலாம் வீட்டை சனி பார்த்தார், இப்போவும் சனி பார்க்கிறார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கறதால நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து வருமானம் வருது. அப்போ அதை வச்சு ஏதாவது செலவு பண்ணி தானே ஆகணும். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் அது மூலம் அனுகூலம். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. இல்லை சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ண, செவ்வாயினுடைய வீடு சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பிள்ளைகளை படிக்க வைக்க செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இப்படி நாலாம் இடம் பலவாறாக, அதாவது நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது நாலாம் இடம் என்பது இந்த ட்ரேடிங் ஏஜென்சி, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது வருமானம் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் தொழில் பண்ணுவாங்கல்ல சில பேர் ஃபோனை வச்சுக்கிட்டு, அதுபோல் தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். நல்லா சிறப்பாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. உங்கள் சுகஸ்தானமும் திருப்திகரமாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை யார் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரும் பார்க்கல. இருந்தாலும் அஞ்சாம் இடத்து அதிபதி குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். மிக மிக சிறப்பு. இந்த பிள்ளைகளால் நல்ல ஒரு வருமானம், பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, அவங்க படித்து முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமிதம், பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். அடுத்தது ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது இந்த சிம்ம ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு தேடல்கள் என்பது வசப்படும். தேடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நீட் எக்ஸாம் எழுதுவாங்க, கவ யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுவாங்க, இல்லை சில பேர் பேங்க்குக்காக எக்ஸாமு, வேலைக்காக exam, U P S C, T N P S C, railway service, இப்படி எக்ஸாம் எழுதக்கூடிய போட்டி பந்தயங்கள்னு கலந்துப்பாங்க. அவங்களுக்கு நான் நிச்சயமாக அதில் வின் பண்ணி சாதனை செய்ய வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும்.
போட்டி பந்தயம் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்க, போட்டி பந்தயம்னு கலந்துக்கிறீங்க, அதில் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக பத்தோட பதினொன்றா இருந்த உங்களுக்கு இப்போ அதோட பதினொன்றா அதோட ஒன்றா இருக்காமல் தனியாக நீங்கள் individuality number one number two பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி விடும். இது ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றிங்க. இனி சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு வெற்றி பாதை கண்டிப்பாக புலப்படும். அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. ஏழில் சனி இருக்குது. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நண்பர்கள் ஓடி ஒளிவார்கள். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களுக்கு எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடத்துல ராகு இருக்கார். நீங்கள் அடுத்தவங்க ஏற்கனவே நீங்கள் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். நீங்கள் வந்து என்ன பண்ண, நான் வந்து இதை பண்ண போகிறேன், இதை செய்ய போகிறேன், இதை பாட்டி எதையும் வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. யாருக்காக ஜாமீனும் போகாதீங்க. ஏன்னா எட்டில் ராகு இருக்கிறதால அசிங்கம் அவமானங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ரொம்ப சூதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி இந்த செவ்வாய் வேறு எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டில் இருக்கிறதால சொத்து வந்து ராகுனுடைய பிடியில் இருக்கார். அப்போது யாருக்காவது சொத்து பத்து வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் மத பேரண்ட் டாக்குமெண்ட்டை பார்த்து அதை இது பண்ணி ஆராய்ச்சி பூர்வமாக பார்த்து எதுவும் டிஸ்பியூட் இல்லையா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறமா வாங்குங்க. ஏன்னு சொன்னால் எட்டாம் இடத்துல இருக்கிறதால, ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்துலேயே யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வரலாம். இது வரைக்கும் என் சொத்து இருக்குது, இந்த இது இத்தனை அடி எனக்கு வர வேண்டியது, நீ தேவையில்லாமல் நீ எடுத்துக்கிட்ட, வேலி போட்டுக்கிட்ட அப்படின்னு இப்போ பிரச்சனைகளை பண்ணலாம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சொத்து பத்து விஷயங்களை ரொம்ப கான்சியஸ் தேவை. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். குலதெய்வ வழிபாடு தான் உங்களை கண்டிப்பாக காக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல பாருங்கள், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், செவ்வாய் கடைசி காலகட்டங்கள் ரெண்டு வாரம் அங்கே தான் இருக்கார். அப்போது பதினஞ்சு தேதிக்கு பிறகு யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக இந்த ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் பண்ணுற தொழிலுக்காக கடன் கேட்குறீங்க, கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை கூடுதலாக ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறீங்களா பண்ணலாம். மற்றபடி தொழில் ரீதியாக கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி தொழிலை தொழிலில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், மருத்துவத்துறை, மருந்து கம்பெனி, மெடிக்கல் ஷாப்பு, டாக்டர்ஸு, செவிலியர்ஸு, நிதித்துறை, நீதித்துறை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நிதி நீதி அப்படின்னு குரு வந்து அங்கே உட்காந்துட்டார். அதுவும் தாண்டி ஸ்பிரிச்சுவல், ஸ்பிரிச்சுவல்னால் அந்த கோயில் நிர்வாகத்தில் ஈடுபாடு காட்டுறவங்க, அதில் கோவில் பூசாரிகள், அதில் பணியாற்றக்கூடியவர்கள், இதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது உங்களுக்கு. அதே நேரத்தில் அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பீங்க இல்லையா, க காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், மற்றபடி பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, கலைத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். நிதி, அதாவது நிதினாக்கா இப்போ உங்களுக்கு நிதித்துறையில் இருக்கிறவங்க சொந்தமாக செல்ஃபாக ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, இல்லை ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்கலாம், இன்சூரன்ஸில் வேலை பார்க்கலாம். நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லேருந்து நீதிமான் வரைக்கும், அதாவது ஜட்ஜஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதம் சிறப்பான உங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ நல்ல நிலையில் இருக்கிறதால வருமானம் சிறப்பாக அமையப்போகிறது, லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு இருக்கார். பதவி பறிபோகும்னு வருத்தப்படாதீங்க. ஒரு சிலர் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக ஒரே இடத்துல கான்ஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த டிஸ்டர்ப் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், இல்லை இடமாற்றம். அதாவது இடமாற்றம்னா தொழில் பண்ணுவீங்க, தொழிலில் இடத்த காலி பண்ணி கொடுங்க, நாங்கள் நாங்களே வரப்போகிறோம், நீங்கள் வேறு இடம் பார்த்து போயிடுங்கன்னு வாங்க. அப்போ அதுபடி நீங்கள் இடம் மாற்றி தொழிலை கூட இடம் மாற்ற வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இது சாதகமான ஒரு சூழல் தானே ஒழிய பாதகம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். பத்தில் குரு வந்தால் உடனே பதவி பதவி பறிபோகும் அப்படின்லாம் இல்லை. வேலை இல்லாதவர்கள் முயற்சி செய்தால் வேலை வாய்ப்பு, அதுவும் சினிமா, தொலைக்காட்சி, பத்திரிகை, மீடியா, போன்ற துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு அற்புதமான காலகட்டம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாக இது விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, பத்தொம்போது, இருபது சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. குடும்பத்தை இது நாள் வரைக்கும் கேது மட்டும் இருந்து குடும்பத்தை பிரித்தார். இப்போ குரு பார்வை பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது. வருமான தடை இல்லை, வருமானம் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. தொழில் விருத்தி அடையப் போகிறது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இளைஞர்களுடைய தேடல்கள் சக்ஸஸ் ஆக போகிறது. இந்த மாதம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.